ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்வீட் pongal செய்ய போகிறோம். அதாவது வீடியோ எடுக்கும்போதே ஆடியோ வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் பேசிகிட்டு இருக்கேன், பின்னால் வந்து ஆடியோ வந்து சேர்ந்துடும். ஸோ ஓகே, நம்ம இப்போ இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான நாள் என்னென்னா இன்றைக்கி pongal. உங்கள் எல்லாருக்கும் கற்றது சமையல் சார்பாக pongal தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஹாப்பியாக கொண்டாடுங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம சமையலில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறோம் ஒரு டம்ளரில். அதில் கால் டம்ளர் வந்து சிறு பருப்பு எடுத்து வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம இதுதான் அளவு. நீங்கள் எந்த டம்ளரில் நீங்கள் போடுறீங்களோ அதில் பாதி வந்து நீங்கள் சிறு பருப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஸ்வீட் pongal தான். இப்போ நம்ம குக்கரில் வந்து நம்ம இந்த அரிசியும் அந்த சிறு பருப்பும் போட்டிருப்போம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குக்கரில் ஒரு வேக வைக்க போகிறோம். ஒரு 4 விசில் நம்ம வந்து கொடுத்தா போதும். எங்கள் இதில் நம்ம இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, குழையிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப குழையவும் வேணாம், மீடியமாக இருக்கிறனாலும் வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஸோ நாங்கள் இந்த அளவுக்காக உங்கள்கிட்ட காட்டுறோம். இந்த டம்ளரை தான் நம்ம வந்து அளந்தோம். அதில் பாதி தான் வந்து சிறுபருப்பு போடுறோம். ஸோ இது வந்துட்டு பச்சரிசி தான் நம்ம போடுறோம் பொங்கலுக்கு. ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்காக நம்ம போடுறோம். சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த டப்பாவில் தான் நாங்கள் வந்து அளவு எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலான்னா குக்கரில் போட்டாச்சு, அடுப்பில் வந்து பற்ற வச்சாச்சு அடுப்பை. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ண, அதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம தண்ணீர் ஊற்றணும். எப்படின்னா எந்த கிளாஸில் நம்ம அளந்தோமோ அதில் வந்து நம்ம ஒரு கிளாஸுக்கு வந்து நாங்கள் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும் அதில். ஸோ 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ணிட்டோம்னா நம்ம அந்த குக்கர் போட்டு மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். <clears throat> சரிங்களா? அது மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம், எந்த அளவு டம்ளர் எடுக்கிறீங்களோ இல்லை பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றிக்குங்க. ஸோ தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அந்த தண்ணியை ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா குக்கர் போட்டு மூடி வைப்போம். மூடி வச்சுட்ட பிறகு நம்ம விசில் ஒரு 4-5 விசில் வெயிட் பண்ணுவோம். அந்த விசில் வந்த பிறகு ஓசை அடங்கட்டும். அப்படியே நம்ம வந்து உடனே அர்ஜென்ட்டாக எடுக்க வேண்டாம். அந்த ஓசை அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ண பிறகு நம்ம அதை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா வெந்திருக்கும். சில நேரத்தில் வேகணும்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அப்படியே ஒரு 2 விசில் போட்டு நீங்கள் எடுத்துடுங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 4 விசிலுக்காக வெயிட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ அடுப்பில் வச்சுருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துட்டே வருவோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள். ஸோ இது வந்துட்டு பொங்கலுக்காக நம்ம செய்ய போகிறதில்ல, எப்போ நமக்கு தேவைப்படும் நம்ம செஞ்சு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்த வீடியோ போவோம். இப்போது நம்ம இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோன்னா, எந்த டம்ளரில் எடுத்தோம் அளவு அந்த டம்ளர் என்ன பண்ணுறோம்னா நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கிறோம். வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். வெள்ளை சர்க்கரை போட்டால் நமக்கு வந்து அந்த கலர் கிடைக்காது, அது ப்ரௌன் கலர் வராது. ஸோ வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு அடுப்பில் கடாய் வச்சுட்டோம். அதில் வந்து இந்த நாட்டு சர்க்கரை கொட்டிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு கொஞ்சோண்டு கால் டம்ளர் கூட இல்லை, ஒரு கால் டம்ளர் கம்மியாக தண்ணி அதில் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு என்ன பண்ணோம், அப்படியே நம்ம என்ன மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம பாகு எடுக்கிறோம். அதாவது நாட்டு சர்க்கரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. சில பேர் மண் வெல்லம் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்தமாரி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வடிகட்டில் வடிகட்டி வச்சுங்க. நம்ம வந்து எந்த மண் இல்லாமல் சூப்பரான ஒரு நாட்டு சர்க்கரை ஒரிஜினலாக வாங்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே பாகு எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், கடாயில் வந்து நல்லா போட்டு இது பண்ணுறோம். இந்த கட்டிலாம் இருக்கக்கூடாது, எல்லாமே அந்த கட்டிலாம் அப்படியே என்ன பண்ணலாம்னா கரையணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பாகு ரெடி பண்ணணும். ரொம்பலாம் நீங்கள் இது பண்ண வேணாம், ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம். அது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம், இந்த ஸ்பூன்லேயோ இல்லை கரண்டிலையோ அந்த கட்டி அப்படியே கரைய வச்சுட்டே இருக்கலாம். பக்கத்தில் பாருங்கள், நம்ம குக்கர் வச்சாச்சு. அந்த பொங்கலுக்கு வந்து அரிசி வெந்துட்டுருக்கு. அது ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் இந்த பாகை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் என்னென்னு இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை நம்ம என்ன பண்ணோம், வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தாளிப்பு இருக்குல்ல, வீட்டில் தாளிப்போ இல்லை சின்ன கடாயை வச்சு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வந்து நம்ம நெய் ஊற்ற போகிறோம். நெய் ஊற்றி தான் நம்ம இதை வந்து வறுக்க போகிறோம். நல்ல சுவையும் மணமுமாக இருக்கும் நெய்னா. நெய் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் டால்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உண்மையிலேயே நெய்க்கு நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏன்னா நெய் வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அது சாப்பிடும் போது தொண்டை அவ்வளோ ஸ்மூத்தாக இறங்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா முந்திரி பருப்பு இதெல்லாம் தீஞ்சிரும். ரொம்ப லோவாக வச்சுட்டு நீங்கள் பொறுமையாக அப்படியே வறுத்தீங்கன்னா அந்த திராட்சை வந்து உப்பி வந்துடும். அந்த முந்திரி வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக, லைட்டாக பொன்னிறமாக வரும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் இந்த நேரத்தில் ஒன்று எடுத்து கூட சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்க, தனியாக ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்லோவாக பண்ணும்போது நல்ல நெய்லாம் எப்படி பொங்கி அதை உருகி வருது பாருங்கள், சூப்பராக. அந்த வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இது வீட்டில் பண்ணும்போது வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அருமையான ஒரு அந்த முந்திரியும் திராட்சையும் சூப்பராக வெந்திருந்ததுங்க. ரொம்ப நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் பாருங்கள், நல்ல பொன்னிறமாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த நேரத்தில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோம், இதை வந்து அந்த டப்பாவில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோம். இதுதான் நம்ம வந்து கடைசியில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பொங்கல் மேலே ஊற்றி நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே எல்லாருக்கும் என்ன பண்ணுறோம், பரிமாற போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு சாப்பிட்டு பாருங்கள், தெரியும் மொறுமொறுப்பு. நாங்கள் ட்ரை பண்ணி தான் அப்படியே வச்சுருக்குறோம். இப்போ குக்கர் வந்து இன்னும் 4 விசில் வரல, அப்படியே வந்துட்டுருக்கு. அது வந்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொங்கலை வந்து சூப்பராக செய்ய போகிறோம். நீங்களும் தொடர்ந்து அப்படியே வீடியோ பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பிகினர்ஸ் ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பாருங்கள் மக்களே, இப்போ விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடுவோம். எடுத்து செக் பண்ணி பார்ப்போம் எப்படி நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு, அருமையாக இருக்குது பொங்கல். இது ரெண்டும் எடுத்து வச்சுப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறோம். ஏலக்காய் பவுட்ரு கூட போடலாம். எங்கள்கிட்ட பவுட்ரு இல்லை. பவுட்ரு தான் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக நீங்கள் வந்துட்டு மிக்சியில் கூட அரைச்சி போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அந்த பாகு எடுத்தோம் இல்லையா, அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குங்க. வாசனை அருமையாக இருக்குங்க நல்லா. இது நாங்கள் எங்களுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா இந்த நேரத்தில் வந்து டேஸ்ட் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. சரிங்களா? பாருங்கள், நல்லா ஆயிடுச்சா? கொஞ்சம் அரிசியாக இருந்தால் பரவாயில்ல, குழஞ்சாலும் பரவாயில்ல. நம்ம வந்து கொஞ்சம் நார்மலாக தான் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் வந்து உப்பு நம்ம கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அந்த சுவையை கூட்டி கொடுக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, ஸ்லோ பண்ணிவிடுங்கன்னா. ஏன்னா குக்கர் அப்படியே குக்கரை தான் பண்ணிகிட்ருக்குறோம். சிம்பிளான முறையில் ஈஸியாக நம்ம வந்து ஸ்வீட் பொங்கல் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்குங்க. எங்களுக்கு ஓகே ஓகே சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த முந்திரி பருப்பு திராட்சை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ அந்த நெய்யோடு ஊற்றலாம். அதை பாருங்கள், சூப்பராக போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஏலக்காய் கூட தட்டி வச்சுருந்தோம், அதுவும் போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட நல்லா நீங்கள் பவுட்ரு போட்டுக்கலாம். பாருங்கள், அருமையான ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் மக்களே, சூப்பரான. இப்போ முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஆடியோ கட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் நான் ஆடியோ பேசியிருப்பேன். ஸோ இது அப்படியே கண்டினியூவாக நம்ம போடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு பாத்திரத்தில் பரிமாறிக்க வேண்டியதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் பரிமாறிப்போம். பாத்திரம் ரெடியாக இருக்குது. சிம்பிளான முறையில் சூப்பர். நம்ம வீட்டில் இல்லைங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் முந்திரி பருப்பு திராட்சை இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளரி விதை வாங்கி வச்சுக்கோங்க எப்போவுமே. அது கேஷியர் எந்த ஸ்வீட் பண்ணாலும் வெள்ளரி விதை போட்டால் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு டெக்கரேஷனுக்கு அழகாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே மேலே போட்டு விட்ருவோம். அந்த நெய் வாசம் ரொம்ப கமகமன்னு இருக்குங்க. அற்புதமான நெய், நெய் பொங்கல், நெய் ஸ்வீட் பொங்கல் சொல்லிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அடா அடா அடா, அருமையான ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு மக்களே.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ வேணால் நம்ம சாப்பிட்லாம் பொங்கல். பொங்கலுக்கு அன்றைக்கி தான் பொங்கல் செஞ்சு சாப்பிடணும் இல்லை, எப்போ வேணாலும் நமக்கு விருப்பப்பட்டால் சாப்பிட்லாம். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் நம்ம வீடியோ போடலை, சில வேலை நிமித்தமாக போடல. இனிமேல் நம்ம தொடர்ந்து வீடியோ போட போகிறோம். ஸோ உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே, பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.